தளபதி விஜயோட வாரிசு திரைப்படம் லாபத்தை கொடுத்துச்சா நஷ்டத்தை கொடுத்துச்சா அப்படிங்கிறத பத்தி இப்போ சோசியல் மீடியாவில் அதிக அளவு பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படி திடீர்னு பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கல் அப்போ இந்த படம் வெளியே வந்துருந்துச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சமான படமா இருந்துச்சு. கலவையான விமர்சனங்களே கிடைச்சிது. வம்சியோட த இயக்கத்துல தில்ராஜோடைய தயாரிப்புல இந்த படம் நல்லா போயிட்டு இருக்கு, நல்ல லாபத்தை கொடுத்துச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த திரைப்படம் நஷ்டத்தை சந்திச்சிருக்கு அப்படின்னு படத்தோட தயாரிப்பாளர் தில்ராஜு ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறதா தயாரிப்பாளரும் இயக்குனருமான சித்ரா லக்ஷ்மண் சொல்லியிருக்காரு. சித்ரா லக்ஷ்மண் நிறைய விஷயங்களை சினிமாவில் இருக்கிற வெளியில வராத தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. அவர் தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்காரு. அதாவது படத்தோட தயாரிப்பாளரான தில்ராஜு இந்த வாரிசு திரைப்படத்தால தனக்கு நஷ்டம் ஏற்படுத்துவதாகவும், இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற கேம் சேஞ்சர் திரைப்படம் தனக்கு ஒரு கம்பேக் கொடுத்துருக்கும் கொடுத்துருக்கு அப்படின்னு அவரு படத்தோட தயாரிப்பாளரான தில்ராஜு சொல்லியிருக்கிறதா சித்ரா லக்ஷ்மண் சொல்லியிருக்காரு. படம் வாரிசு திரைப்படம் இப்போவும் டிவியில் போட்டால் ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபேமிலியோட உட்காந்து எல்லாரும் பார்க்குற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு படத்தை தான் விஜய் நடிச்சிருந்தாரு. இருந்தாலும் அந்த திரைப்படம் நஷ்டத்தை சந்திச்சிருக்கு அப்படின்னு தயாரிப்பாளரே சொல்லியிருக்கிறது தான் இப்போ சோசியல் மீடியாவில் அவரோட ரசிகர்கள் எல்லாம் விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.